சேலத்து சமயபுர மாரியம்மன் பெரிய வீடியோ கொடுத்துருக்கேன். குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரத்துக்காக அந்த கோவிலுக்கு போகிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு எப்படியெல்லாம் போகணும், எங்கே வழின்றது கொடுத்துருக்கேன். அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. Okay friends, Sasi Muthu YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த காலத்தில் ராஜாக்கள் இந்த மாதிரி பாத்திரங்களை தான் நம்ம எல்லாம் இந்த இப்போது இருக்கிற ஜென்ரேஷனில் அலுமினிய பாத்திரம், வேறு வேறு பாத்திரங்கள் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொன்று, பிள்ளைகளுக்கு இதெல்லாம் நினைவூட்டலாக காமிங்க. இந்த மாதிரி எல்லாம் மண்பாண்டத்தில் நாங்கள்லாம் வச்சு விளையாடி இருக்கோம், அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் இதை தான் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுங்கள். செல்ஃபோனை குறைங்க. இந்த மாதிரி சாமான்க பசங்களுக்கு வாங்கி கொடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்ச அளவுக்கு பசங்கக்கிட்ட இருந்து ஃபோனை குறைங்க. Thank you friends, like பண்ணுங்கள்.